பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். இந்த உயர்ந்த சபையை பணிந்தவனாக நேரம் போதாமை காரணமாக நான் இந்த உயர்ந்த சபையை பணிகின்றேன், இந்த கௌரவமிக்க உறுப்பினர்களை பணிகின்றேன். என்னால் எனக்கு முன்னால் வீட்டிற்கும் அனைத்து உறவுகளை நான் பணிகின்றேன். என்னை அனைவரும் புரிந்து கொள்வீ கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். யா அல்லாஹ், பொறாமை, பெருமை, மனிதருக்கே உரித்தான சுயநலங்களிலிருந்து எம் அனைவரையும் பாதுகாப்பாயாக. ஆமீன். இது ஒரு பெரும் முயற்சி. இந்த சபையில் இத்தனை மணி நேரங்களும் எமது தலைமைகளும் எமது பெண்களும் எமது குழந்தைகளும் எமது கௌரவமிக்க உறுப்பினர்களும் ஏனைய நமது உறவுகளும் வீட்டிருந்தமை மிக பெரும் சாதனைதான். இது எனக்குரியதல்ல. இது ஒரு மரத நோட்ட போட்டி. எமது முன்னாள் தலைவர்கள், அதிதிகள், ஆய்வாளர்கள் செய்த ஒவ்வொரு விடயங்களைத்தான் நான் இந்த சபையில் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கின்றேன். இது எனது கெட்டித்தனம் அல்ல, எனது முயற்சியும் அல்ல. ஒரு மரத நோட்ட போட்டியில் ஒரு சமூக அரங்கில் நாம் என்ன செய்ய வேண்டும், ஒவ்வொரு காலகட்டத்துக்கும் செய்யப்பட்ட ஒவ்வொரு விடயங்களை தொகுத்து நான் இந்த சபையில் உங்களுக்கு கொடுத்திருக்கின்றேன். இதனை நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். நீங்கள் நிச்சயம் வாசிக்க வேண்டும். வாசிக்கும் சமூகம்தான் ஒரு தலைமுறையை, புதிய தலைமுறையை கட்டி அமைக்க முடியும். ஒரு நாம் இந்த சமூகத்துக்கு மூன்று விடயங்களை கொடுக்க வேண்டும். ஒன்று கல்வி, இரண்டாவது நிலம், மூன்றாவது ஆரோக்கியம். இந்த விடயங்களை நாம் கொடுத்தால்தான் எமது சமூகம் ஒரு நிச்சயமாக உயர்தரமிக்கதாக மாறும். என்னுடைய அன்புக்குரிய உறவுகளே, இன்று நாம் ஒரு பூகோள ரீதியான ஒரு பிரச்சனைக்குள் சிக்கியிருக்கின்றோம். அம்பாறை மாவட்டத்தை பொறுத்தவரையில் இன்று எமது அம்பாறை மாவட்டமானது அமெரிக்கா ஜனாதிபதியுடன் அவருடனான பிரச்சனையுடன் தொடர்பட்டுள்ளது. நான் சொல்லுகின்ற இந்த விடயத்தை உங்களால் எப்படி அனுமானிக்க முடியும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் அதில் ஒரு உண்மை ஒன்று உள்ளது. எப்படி என்று சொன்னால், இன்று அர்கம்பையில் ஏற்பட்டுள்ள பிரச்சனை, அர்கம்பையில் என்ன நடந்தது? அர்கம்பையில் யூதர்கள், இஸ்ரேலியர்கள் சபாட் இல்லம் ஒன்றை ஒன்றை ஏற்படுத்தியுள்ளார்கள். அந்த இல்லத்துக்கு கடந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒரு எச்சரிக்கை ஒன்று வருகின்றது. என்ன வருகிறது என்றால், இந்த இல்லத்தை இந்த இஸ்ரேலியர்களை முஸ்லிம்கள் தாக்கப் போகிறார்கள். நாம் இந்த இடத்திலிருந்து எங்க போக வேண்டும் என்று சொன்னால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டுக்கு போக வேண்டும். ஏன் நாம இங்கிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு போகணும்னு சொன்னா அப்பா அந்த மூலோபாய காரணியை நாம் என்ன செய்யலாம், அடையலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த அம்பாறை மாவட்டமானது முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக கொண்ட மாவட்டமாக காணப்பட்டது. இன்றும் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி ஏழு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதினாயிரம் முஸ்லிம்கள் இங்கு உத்திய மக்கள் உத்தியோகபூர்வமாக உள்ளார்கள். அதில் முஸ்லிம்கள் எத்தனை வீதம் என்று இதுவரை அறிவிக்கப்படவில்லை. இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டிய குடிசன மதிப்பீட்டு கணக்கெடுக்கும்படி ஆறு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் மக்கள் தொகை இருக்கிறார்கள். முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக இருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு கூட இந்த மாவட்டத்தில் முஸ்லிம்கள் தான் பெரும்பான்மையாக இருந்தார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு முப்பத்தி ஏழாயிரம் முஸ்லிம்கள் இருந்தார்கள். ஆனால் சிங்கள பௌத்தர்கள் எத்தனை பேர் இருந்தார்கள்? ரெண்டாயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி நாலு பேர் தான் சிங்கள பௌத்தர்கள் இருந்தார்கள் இந்த மாவட்டத்திலே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு என்ன நடக்குது? முஸ்லிம்கள தொகை நாற்பத்தி ரெண்டாயிரமாக வரும்போது சிங்களவர்கள் மூவாயிரத்தி நூத்தி பத்தொன்பது பேராக இருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு முஸ்லிம்களின் சனத்தொகை எத்தனை விதமாக வருகின்றது? நாற்பத்தி ஆறாயிரம் பேராக முஸ்லிம்கள் இருக்கும் போது சிங்கள பௌத்தர்கள் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கு பேராக இருக்கின்றார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இங்குதான் பெரிய ஒரு மாற்றம் ஒன்று நிகழ்கின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு முஸ்லிம்களின் கணக்கெடுப்பு ஐம்பத்தி இரண்டாயிரம் பேராக முஸ்லிம்கள் இருக்கின்றார்கள். அப்போது சிங்களவர்கள் திடீரென்று இருபத்தி மூவாயிரம் பேராக மாறுகின்றார்கள். அவர்களால் எப்படி முடிந்தது மாறுவதற்கு என்பதுதான் இங்குள்ள கேள்வி. நீங்கள் அந்த கேள்விகளை ஒவ்வொரு முறையும் எழுப்ப வேண்டும். ஏனென்றால் அந்த பிரச்சனை தான் நிலத்துடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஓராம் ஆண்டு மட்டக்களப்பு மாவட்டம் பிரிக்கப்படுகின்றது. அங்கு அம்பாறை மாவட்டம் உருவாக்கப்படுகின்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திரம் அடைந்த போது முதலாவது பிரதமராக இருந்த டி எஸ் சேனநாயக்க அவர்கள் ஒரு திட்டத்தை வகுக்கின்றார்கள். அது மிகவும் சூழ்ச்சிகரமான திட்டம் என்று நான் சொல்கின்றேன். ஏனென்று சொன்னால் அவர் இந்த மாவட்டத்தில் சிங்கள பௌத்தர்களின் வாக்குகளை சனத்தொகையை அதிகரிப்பதற்காக, நிலங்களை அபகரிப்பதற்காக அவர் போட்ட திட்டம் தான் இந்த கல்லோயா திட்டம். நான் மீண்டும் மீண்டும் சொல்லி வருகின்றேன், இந்த சமூகம் நிலத்தின் மீது கவனம் செலுத்த வேண்டும். இன்று நாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இப்படியான ஒரு இடத்தில் இருக்கின்றோம். இன்னும் பத்து வருடங்களில் இதை விட குறைந்த ஒரு ஹோலைத்தான் நம்மால் கட்ட முடியும். காரணம், இந்த மாவட்டத்தில் நிலம் இல்லை, நில பங்கீடு இல்லை. என்ன செய்ய வேண்டும்? டி எஸ் சேனநாயக் ஒரு போட்ட திட்டம் தான் கல்லோயா திட்டம். இந்த திட்டத்தில் சிங்களவர்களை அதிகமாக குடியேற்றினார்கள். அறுபத்தி ஐந்து சுமார் அறுபதுக்கு மேற்பட்ட குடியேற்ற கிராமங்களை உருவாக்கினார்கள். அது சிங்கள பேரினவாதத்தின் மிக பெரும் திட்டம். இங்கு மாத்திரமல்ல, திருகோணமலை கந்தலாய் அளவு திட்டம், வவுனியாவில் விளாத்திக்கோல திட்டம், மன்னாரில் மரம் கண்டி, இந்த மகோயா பிரதேசங்கள் இரவோடு இரவாக அம்பாறை மாவட்டத்துடன் இணைக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும் தான் அல்லவா? எத்தனாயிரம் மக்கள், இருபத்தி ஆறாயிரம் சிங்கள மக்கள் உள்ள இந்த முஸ்லிம்களுக்கு ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் கொடுக்கப்பட வேண்டியது கடமை இல்லையா? நாம் கேட்க வேண்டும் அல்லவா? ஏன் நாம் அது தொடர்பில் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருக்கின்றோம்? என் அன்புக்குரிய சகோதரர்களே, நான் மீண்டும் மீண்டும் சொல்லும் விடயம்தான், நிலம் நிலம் எமக்கு சொந்தம், நிலம் உரிமைகளை நாம் பெற வேண்டும். இல்லாவிட்டால் எம்மால் இந்த மாவட்டத்தில் வசிக்கவே முடியாது போய்விடும். இந்த பொத்துவில் பிரதேசத்துக்கு அருகில் உள்ள லகுகால எனும் பிரதேசத்தில் வெறும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி பத்தாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பேர் சிங்கள பௌத்தர்கள் உள்ளார்கள். அவர்களுக்கு வெறும் ஐம்பத்தி எட்டு ஐம்பத்தி எட்டு சதுர கிலோமீட்டர் காணிகள் போதுமானது. ஆனால் அவர்களுக்கு அறுநூறு சதுர கிலோமீட்டர் காணிகள் வழங்கப்பட்டுள்ளது. இந்த அக்கறை பற்று பிரதேசம் நாற்பத்தி ஏழாயிரம் மக்கள் தொகையை கொண்ட இந்த அக்கறை பத்து பிரதேசம் வெறும் நூத்தி ஏழு சதுர கிலோமீட்டர் காணிக்குள் தான் வசிக்க வசிக்கின்றது. ஆனால் இந்த கிலோ இந்த பிரதேசத்துக்கு இருநூத்தி எழுபது சதுர கிலோமீட்டர் காணிகள் வேண்டும். இந்த அட்டாளச்சேனை பிரதேசம் ஐம்பத்தி மூவாயிரம் மக்கள் தொகையை கொண்டுள்ள இந்த அம்பா அட்டாளச்சேனை பிரதேசம் வெறும் ஐம்பத்தி அஞ்சு சதுர கிலோமீட்டர் காணிக்குள் தான் உண்டு. அந்த பிரதேசத்துக்கு முன்னூத்தி மூணு சதுர கிலோமீட்டர் காணிகள் வேண்டும். இந்த நிந்த ஒரு பிரதேசம் முப்பத்தி இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது பேர் மக்கள் தொகையை கொண்ட இந்த நிந்த ஒரு பிரதேசத்துக்கு வெறும் அறுபத்தி ஆறு சதுர கிலோமீட்டர் காணிதான் உண்டு. அதுக்கு நூத்தி தொண்ணூறு சதுர கிலோமீட்டர் காணிகள் வேண்டும். இந்த சாய்ந்தமருது பிரதேசம் அதுபோல்தான் முப்பத்தி ஓராயிரம் மக்கள் தொகையை கொண்ட இந்த சாய்ந்தமருது பிரதேசத்துக்கு நூத்தி எண்பது சதுர கிலோமீட்டர் காணிகள் வேண்டும். ஆனால் இன்று என்ன நடைபெறுகின்றது? எமக்கு காணி சம பங்கீடு, காணி பங்கீடு சமமாக இடம்பெறவில்லை. நாம் மிகவும் சிறிய குறுகிய பரப்புக்குள் வாழ்கின்றோம். இன்னும் பத்து வருடங்கள் சென்றால் நாம் இந்த கடலை நிரப்பியா குடியேறுவது? என் அன்புக்குரிய உறவுகளே, நீங்கள் ஏன் இந்த விடயத்தில் கரிசனை கொள்ள வேண்டும் என்றால், நான் ஆரம்பத்தில் சொன்னது போல்தான் அம்பாறை மாவட்டம் இன்று ஒரு மூலோய மூலோபாய சிக்கலுக்குள் மாட்டியுள்ளது. இஸ்ரேவேலர்களின் குடியேற்றம் இங்கு மிக பலமாக அமைய போகின்றது என்ற விடயத்தை நான் உங்களுக்கு ஊடகமாக சொல்லி வைக்கின்றேன். இந்த பொத்துவில் உள்ள மபாசா பள்ளிவாசல், அதற்கு அருகாமையில் யூதர்கள் சபாட் இல்லம் எனும் ஒரு ஒரு கட்டடத்தை நடத்தி வருகின்றார்கள். அது சட்டவிரோத கட்டடம் என்று தெரிந்தும் இன்னும் இந்த அரசாங்கங்கள் எதுவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. அந்த காணி யாரின் பேரில் பெறப்பட்டுள்ளது? அவர்கள் எதற்காக இங்கு வந்துள்ளார்கள்? சுற்றுலா விசாவில் வரும் இஸ்ரேலியர்கள், யூதர்கள் எப்படி இங்கு ஒரு மத நிறுவனத்தை நடத்த முடியும்? அவர்கள் எப்படி ஒரு கடையை இங்கு திறக்க முடியும்? சட்ட ரீதியாக நாம் அணுக வேண்டுமாக இருந்தால் அது தவறு. அதைத்தான் நான் சொல்கின்றேன். இந்தோனேசியாவில் இருந்து வந்த ஜமாத்தை சேர்ந்தவர்கள் இங்கு அரசாங்கத்தால் கைது செய்யப்படுகின்றார்கள்.
விசா காலம் முடிவடைந்ததற்காக. ஆனால் இங்கு இஸ்ரேலியர்கள் எவரும் கைது செய்யப்படவில்லை. அந்த கட்டடம் இதுவரைக்கும் சட்ட ரீதியான தண்டனைக்கு உட்படப்படவில்லை. என்னுடைய கருத்து என்னவென்றால், இங்குள்ள லகுகல பிரதேசம் அறுநூத்தி பதினாறு சதுர கிலோமீட்டர் கொண்ட ஒரு காணி, மிகவும் பத்தாயிரம் சிங்கள மக்கள் தான் இருக்கின்றார்கள். அந்த பரப்பை கொண்டு பொத்துவில் பிரதேசம், குமண பிரதேசம் போன்ற எல்லைகளை கொண்டு அவர்கள் ஒரு மாவட்டமாக எதிர்காலத்தில் உருவாக்கலாம். அந்த மாவட்டத்தில் இஸ்ரேலியர்களை குடியேற்றலாம். அதற்குரிய எல்லா முகாந்திரங்களும் இங்கு இருக்கின்றது. இரவோடு இரவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு எப்படி தெஹியத்த கண்டியும் மகாஓயாவும் பதியத்தலாவும் எப்படி இணைக்கப்பட்டதோ அவ்வாறு எதுவும் நடைபெறலாம். அதற்குரிய எல்லா சாத்தியங்களும் இங்கு இருக்கின்றது. அதைத்தான் நாம் சொல்கின்றோம். மக்கள், முஸ்லிம்கள், தமிழர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் எல்லைகளை நோக்கி குடியேற வேண்டும். அவர்கள் மேற்கின் எல்லைகளை நோக்கி குடியேற்றங்களை அமைக்க வேண்டும். அங்கு தமது விஸ்தரிப்பை, தமது காணிகளை விஸ்தரிக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லுகின்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் ஒரு சம்பவம் நடக்கின்றது. என்ன சம்பவம்? அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்போது அவர் சுடப்படுகின்றார். ஒரு பென்சில்வேனியா என்கிற ஒரு ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த இருபது வயதுடைய ஒரு இளைஞன் அவரை சுடுகின்றான். அது அவரின் காதை மட்டும் அரித்துக் கொண்டு போகின்றது, உயிர் தப்பி விடுகின்றார். அந்த சம்பவம் நடைபெற்று இரண்டு மாதங்களின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூணாம் தேதி இங்கு அருகாமையில் உள்ள இஸ்ரேலர்கள் தாக்கப்பட போகின்றார்கள் என்ற செய்தி வருகின்றது. உடனடியாக எல்லாம் இங்கு அலர்ட்டாகிவிட்டார்கள். அந்த செய்தி வந்தவுடன் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஜூலை இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூலை மாதம் அமெரிக்க நீதித்துறை, யுனைடெட் ஸ்டேட் ஜுடிஷியல் டிபார்ட்மெண்ட் ஒரு அறிக்கையை வெளியிடுகின்றது. மிகவும் அதிர்ச்சிகரமான அறிக்கை. அதைத்தான் நான் சொல்லுகின்றேன். நீங்கள் பார்க்க வேண்டும் அல்லவா? இது எமது தலைகளில் சுமத்தப்பட்ட கடமை மாத்திரம் அல்ல, இது உங்களுக்கும் இதில் கடமை உள்ளது. அந்த அறிக்கை என்ன சொல்லுகின்றது என்றால், அர்கம்பை பிரதேசத்தில் இருந்த இஸ்ரேல் யூதர்களை படுகொலை செய்வதற்கு திட்டம் தீட்டியவர் ஒரு ஈரானியை சேர்ந்தவர்கள். அவருடைய பேர் பர்ஹாட் சகேரி. அவர் ஒரு ஈரானிய புரட்சிகர படையைச் சேர்ந்தவர் என்று அமெரிக்கா திணைக்களத்தின் அறிக்கை சொல்கின்றது. அந்த படுகொலையை செய்ய அர்கம்பையில் அந்த படுகொலையை செய்வதற்கு திட்டம் தீட்டியவர் தான் டொனால்ட் ட்ரம்பையும் படுகொலை செய்வதற்கு திட்டம் தீட்டினார் என்ற ஒரு அறிக்கையை அமெரிக்கா நிதி திணைக்களம் வெளியிட்டுள்ளது. ஆக இன்று இஸ்ரவேலின் இஸ்ரவேலின் பிரச்சினை, அர்கம்பையின் பிரச்சினை அது சாதாரண பிரச்சனை அல்ல. அது ஒரு பூகோள ரீதியான பிரச்சனைக்குள் சிக்கி உள்ளது.
எமது அன்புக்குரிய உறவுகள், நாங்கள் சொல்லும் விடயம் என்னவென்றால், சட்ட ரீதியாக யாரும் இந்த மாவட்டத்துக்கு வரலாம், யாரும் இந்த மாவட்டத்துக்கு சுற்றுலா துறையினராக வரலாம். ஆனால் அவர்கள் இந்த நாட்டின் பிரஜையாக இல்லாதுவிடில் காணிகளை வாங்க முடியாது, மத ஸ்தலங்களை நடத்த முடியாது. அது சட்ட ரீதியாக வலிதற்றது என்பதை நாங்கள் மிகவும் திடமாக சொல்கின்றோம். முஸ்லிம்களுக்கு காணி வேண்டும், அது சம பங்காக வேண்டும், அதற்காக நாம் குரல் கொடுக்க வேண்டும். இன்று பதினாலாயிரத்தி நூற்றி நாலு ஏக்கர் காணிகள் முஸ்லிம்களிடமிருந்து கையகப்படுத்தப்பட்டுள்ளது. அது அபகரிக்கப்பட போகின்றது. அந்த ஆவணங்களை சகோதரர் நிகால் மிக திறமையாக தொகுத்துள்ளார். பல ஆயிரம் அப்பாவி முஸ்லிம் விவசாயிகளின் காணிகளை பறிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோட்டாபாய ராஜபக்ச ஒரு அதிவிசேட வர்த்தமானி ஒன்றை வெளியிட்டார். அது என்ன வர்த்தமானி என்றால், அம்பாறை மாவட்டத்தில் இருநூற்றி நாற்பத்தி ஆறு புராதன பௌத்த நிறைய இடங்கள் இருப்பதாக அவர் அறிவித்தல் விடுத்தார். அந்த நிறுவனத்துக்கு, அந்த கட்டமைப்பு, அந்த கட்டமைப்பில் இணைக்கப்பட்டவர்கள் அனைத்தரும் சிங்கள பௌத்தவர்கள், சிறுபான்மை சேர்ந்தவர்கள் யாரும் இல்லை. நான் கேட்கும் கேள்வி என்னவென்றால், இந்த புராதன பௌத்த சின்னங்களில் ஏன் சிறுபான்மை இணைக்க கூடாது? பல ஆயிரம் வருட நீண்டகால வரலாற்றை கொண்ட இந்த முஸ்லிம்களுக்கு எந்தவித புராதன இடங்களும் இங்கு இல்லையா? ஏன் நீங்க அவ்வாறான சதிகளை செய்கின்றீர்கள்? காணிகளை அபகரிப்பதற்காக ஏன் நீ குடியேற்ற திட்டங்களை உருவாக்குகின்றீர்கள்? ஏன் இவ்வாறு சனத்தொகை மாற்றங்களை செய்கின்றீர்கள்? இன்று சிங்களவர்களும் முஸ்லிம்களும் அம்பாறை மாவட்டத்தில் சமனாக உள்ளார்கள். மிகவும் இரண்டு விழுக்காடு மூணு விழுக்காடு மாத்திரம்தான் மாற்றம் அடைய போகின்றது. என் அன்புக்குரிய உறவுகளே, நீங்கள் ஒவ்வொருவரும் கவனம் செலுத்த வேண்டும். நீங்கள் ஒவ்வொருவரும் பேச வேண்டும், துணிந்து பேச வேண்டும். இந்த இஸ்ரேலிய குடியேற்றங்களுக்கும் இந்த சிங்கள பௌத்த குடியேற்றங்களுக்கும் எதிராக நாம் நீதி கோர வேண்டும். எமக்கு அதில் உரிமை உள்ளது. நாம் பல ஆயிரம் வருடங்கள் நீண்ட வரலாற்றை கொண்ட ஒரு இனம். இந்த இனத்துக்கென்று பல மண் மாண்புகள் இருக்கின்றது. என் அன்புக்குரிய சகோதரர்களே, நாம் கல்விக்காக போராடுகின்றோம், நாம் உணவுக்காக போராடுகின்றோம், நமது வீட்டுக்காக ஒவ்வொரு தேவைக்காகவும் நாம் தினந்தோறும் நமது மூளைகளை செலவழித்துக் கொண்டிருக்கின்றோம். நிலம் இருந்தால்தான் நாம் வாழலாம், நிலம் இருந்தால்தான் இன்னும் எமது தலைமுறை நிலைத்திருக்கும். நிலம் இல்லை என்று சொன்னால் நாம் எங்கு போவது? நிலவுக்கு பயந்து பரதேசம் போவதா? என் அன்புக்குரிய உறவுகளே, நீங்கள் நான் மீண்டும் மீண்டும் சொல்லும் விடயம் அதுதான். காணி சமபாங்கடு மிகவும் நியாயமாக வழங்கப்பட வேண்டும். இன்று மகஓயா பிரதேசத்துக்கு போனால் நூத்தி இருபத்தி ஒரு சதுர கிலோமீட்டர் காணிகள் தான் அந்த மக்களுக்கு வேண்டும். அறுநூறு சதுர கிலோமீட்டர் காணிகளை இந்த மகஓயா பிரதேசத்துக்கு பிரித்து கொடுத்துள்ளார்கள். ஏன்? அவர்களுடைய திட்டம் வேறு, அவர்களுடைய அஜெண்டாக்கள் வேறு. அவர்கள் இவ்வாறான குடியேற்ற திட்டங்களை உருவாக்கித்தான் சனத்தொகையில் மாற்றம் ஏற்படுகின்றார்கள். இன்று என்ன நடைபெற்றுள்ளது? இன்று நான்கு பிரதிநிதிகள், இன்று நான்கு பாராளுமன்ற பிரதிநிதிகளை இன்று சிங்களவர்கள் பெற்றுள்ளார்கள். எவ்வாறு சாத்தியப்பட்டது? இதுதான் எனது கேள்வி. இந்த கேள்வியில் இருந்துதான் நாம் ஒவ்வொன்றையும் அணுக வேண்டியுள்ளது. என் அன்புக்குரியவர்களே, நீங்கள் காணியில் கவனம் செலுத்துங்கள். அது எமது தலைமுறையை நீண்ட காலத்துக்கு வாழ வைக்கும் என்று அன்புடன் பேசி என் சிறிய உரையை முடித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.